என் தங்க பிள்ளையே, இன்று இந்த வாராகி தரும் வெற்றி வாக்கை நீ விட்டு விடாதே. நீ எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் உனக்கான வழிகாட்டியாக மட்டுமல்ல, இந்த தாயானவள் வெற்றியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் வெற்றி வாக்கு இன்றே பலிக்கத்தான் போகிறது. நீ உன் உயிரினும் மேலான உறவை நினைத்து தவியாக தவித்து கொண்டிருந்தாய். அதனால் உன் உடலும் மனமும் சோர்ந்து போய் அங்கு துடுப்பில்லாத படகை போல உன் வாழ்க்கை பயணமானது அங்கு எதை எதையோ இழந்து தவித்து கொண்டு இருக்கின்றேனே என்று உன் மனம் சிதறிக் கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, எப்படி என்ன செய்தாலும் உனக்கான வெற்றியை தருவது நானாக இருக்கும் பொழுது, நீ நினைக்கும் வரத்தினை தரும் பொழுது நானாக இருக்கும் பொழுது, நீ ஏன் என் அதிர்ஷ்டத்தின் வாக்கை கேட்காமல் சென்று கொண்டு இருக்கின்றாய்? வந்துவிடு என் பிள்ளையே, நீ வேண்டியதே வேண்டிய வரத்தினாலே அங்கு பெறத்தான் போகிறாய். உன் மனம் கலங்காமல் நீ நேசித்து வந்த அந்த உறவினமிடமிருந்து நல்ல தகவலை பெறத்தான் போகிறது. உன் துன்பங்களுக்கு விடிவு தர வேண்டும் என்றுதானே நீ என்னை வழிவந்து கொண்டிருக்கின்றாய். உன் துன்பங்களில் இருந்து விடுதலை பெற உன் பண்புகளை நீ வளர்த்துக்கொள். அதுவே உன் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது. உன் நட்பண்புகள் தான் உன்னை யாரென்று நிரூபித்து கொண்டே இருக்கும். உன் உறவானவர் விட்டு சென்றதை பார்த்து எல்லாம் நீ மனம் தவித்து கொண்டே இருந்தால் சில நேரத்தில் அங்கு என்ன செய்வதென்று நீ விதியின் பின்னாலே ஓடிக்கொண்டு இருப்பாய். வாழ்க்கை விடியும் என்ற நம்பிக்கையில் இந்த வாராகி தாயை வழிவந்து கொண்ட பிறகு உன் மனம் தெளிவு கொண்டு எதை எப்படி செய்ய வேண்டும் என்று உறுதியான நம்பிக்கை கொள்ளப் போகிறது. பல விஷயங்கள் பலரின் மனதில் விதை போல ஆழமாக விதைந்து கொண்டு இருக்கின்றது. அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என் மனதிற்குள் ஆழமாக விதைத்து விட்டது. நான் எப்படி அவரை தேடி போகப் போகிறேன் என்றெல்லாம் உன் மனம் நீ மாறிக்கொண்டு இருக்காதே. என் தங்கமே, வருடங்களும் வாரங்களும் பல உருண்டோடி போகிவிட்டது. வாழ்க்கை மட்டும்தான் உன் வாழ்க்கையில் அங்கு மாறாமல் இருக்கிறது என்று நீ நினைக்காதே. எத்தனை விஷயங்கள், எத்தனை சொந்தங்கள், பந்தங்கள் உன்னருகில் இருந்து கொண்டு இருந்தாலும் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வராகி தாய் நீ நேசித்தவரை கரம் பற்றத்தான் போகிறேன் என்று அவரை அழைத்து வந்து இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக நீ மனம் வருத்தி கொண்டே இருக்கின்றாய்? உன் தனிமையின் போராட்டத்தை நினைத்துதானே, உன் வாழ்க்கையை நினைத்துத்தானே, நமக்கு நமக்காக யார் இருக்கிறார்கள் என்று நினைத்துதானே இவ்வளவு காலமாக நீ வருந்தி கொண்டிருந்தாய். அதன் பிறகும் சற்றும் மனம் தளராமல் உன் வாழ்க்கையை மட்டும் நீ யோசித்துப்பார். யார் ஒருவருக்காக உன் வாழ்க்கையை இழந்து தவித்தாயோ அவர் வரவேண்டும் என்று நினைத்துதானே உன் வாழ்க்கையில் உள்ள விஷயங்களை நினைத்து நினைத்து மனம் வருந்திக் கொண்டே இருந்தாய். இப்பொழுது அந்த நிதானத்துக்கும் பொறுமைக்கும் நீ உனக்கான வெற்றியை பெறப்போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்ட பிறகும் எதற்காக பிள்ளையே மனம் அழுது கொண்டே இருக்கின்றாய்? கவலைப்படாதே, உன் மனம் சிதறிக்கொண்டு இருக்காதே. எல்லா விஷயத்திலும் உனக்கு வெற்றி என்று ஒன்று உன்னுடைய விருப்பத்தோடு தான் அமையப் போகிறது. இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கு அதிரடி மாற்றத்தை தான் களம் காண போகிறாய். சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வந்த என்னை நீ எப்பொழுதுமே நிராகரிக்கப் போவதில்லை என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அதன் பிறகும் நீ ஏன் எனக்கானது நடக்குமா நடக்காதா என்றெல்லாம் யோசிக்கின்றாய். உன்னுடைய ஆபத்து காலத்தை முடித்து வைத்து நீ வேண்டியதை வேண்டியபடித்தான் உனக்கு கொடுக்க வந்து இருக்கின்றேன். நம்பிக்கையோடு உன் வேண்டுதலை நினைத்து இந்த வாராகியை வணங்கிக் கொண்டே இரு. என் பிள்ளையே, நான் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உதவி செய்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கு வரப்போகும் செய்தியை முன்னாடியே உன்னிடத்தில் கொண்டு சேர்க்கத்தான் போகிறேன். நீ எதிர்பாராத அந்த சில சமயம் என்ன செய்வதென்று அறியாத என்னிடம் கேள்விகளை கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். இந்த வாராகி தாய் வாக்கு மீற மாட்டேன் என்பதில் உறுதியாக இரு. வழியே இல்லை என்று நீ தவித்து கொண்டு இருந்தாய். அந்த பிரச்சனையிலிருந்தே உன்னை மீட்டு கொண்டு வந்து விட்டேன். இப்பொழுது இதை நினைத்தான் நீ வருத்தப்படுகிறாய். உன் மனம் தேடும் விஷயம் உனக்கு நல்லதை மட்டும்தான் வழிகாட்டப் போகிறது. நீ எந்த உறவை நினைத்து அழுது கொண்டு இருந்தாயோ அவரை தேடி நிச்சயமாக உன்னிடமே வந்து தீரப்போகிறார். என் தங்க பிள்ளையே, நிம்மதி பெருமூச்சு விட்டு எத்தனை காலமாக ஆகிவிட்டது என்று இந்த காலை பொழுதில் மனம் கலங்காதே. நான் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை ஏற்படுத்தி தருவேன். உன் வாழ்க்கையில் புதியதோர் உறவை ஏற்படுத்தி தருவேன். அதனால் தான் இழந்து போன அந்த உறவை மீட்டு கொண்டு உனக்கான வெற்றிக்காக நான் கொண்டு வந்து இருக்கும் பொழுது நீ எதற்காக வருத்தப்படுகிறாய்? எனது ஆசியோடு உன் உறவையும் இல்லத்தையும் நல்லதாக மாற்றி நீ எதிர்பார்த்த அந்த தருணத்தை உன்னிடத்திலே திரும்ப கொண்டு வரப்போகிறேன். நீ என்னிடம் வந்த எந்த காரியத்தை நான் விட்டு விட்டேனோ என்று இழந்து தவிக்கிறாய். எல்லாம் நல்லபடியாக நீ கண்ணீர் விட்டதையெல்லாம் பொக்கிஷமாக மாற்றி நான் இங்கு பத்திரப்படுத்தி வைத்திருக்கும் பொழுது நீ மனம் கலங்காதே. என் தங்கமே, எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இரு. உன் வாழ்வானது உன் எண்ணப்படியே தான் அமையும். உன் எண்ணத்தை எப்பொழுதும் நீ தூய்மையாக வைத்து கொண்டு இரு. சிறிதும் உனக்கு கவலைப்பட வேண்டிய அவசியத்தை நான் ஏற்படுத்தப் போவதே இல்லை. நீ எந்த காரியத்தை நினைத்து அழுது கொண்டு இருந்தாயோ அந்த காரியத்தில் இருக்கின்ற தடைகள் அத்தனையும் விலக்கி வைத்துவிட்டு நான் பார்த்து கொள்வேன், என்னை முழுவதுமாக நம்பு என்று அடித்து சொல்லத்தான் போகிறேன். உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிடப் போவதே இல்லை. என் கண்ணின் மணியே, நீ நம்பிக்கையோடு இரு. சங்கடங்களையும் உன் மன கவலைகளையும் தீர்த்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதுதானே என் பொறுப்பாகிவிட்டது. உறுதியாகவே சொல்கிறேன். ஏன் இதன் ஒரு படி மேலே போய் சவாலாகவே சொல்கிறேன். உனக்கு அதிசயம் நடக்கத்தான் போகிறது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எதற்கு நிம்மதியின்றி தவித்து கொண்டு இருக்கின்றேன் என்று சொல்கிறாய்? நடந்ததை பற்றியோ நடப்பதை பற்றியோ குழப்பத்தோடு இருப்பதனால்தான் வாழ்க்கை இப்பொழுது வெறுமையாக தோன்றுகிறது. நடக்கப் போவதை பற்றி துளி கூட உனக்கு பயம் தேவையில்லை. ஏனென்றால் நடத்தி வைப்பது இந்த வராகி அன்னையானவள் அல்லவா? உன்னை வழி நடத்துவது யார் என்று நினைத்து விட்டாய். சர்வசாதாரணமானவள் என்று நீ கடந்து போகாதே. உன்னை வாழ்க்கையில் உயர்த்துவதுதான் என் கடமை. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படு கண்ணின் மணியே, நீ நன்றாகத்தான் இருப்பாய். என் பிள்ளைகளுக்கான சத்திய வாக்கு வெற்றி நிச்சயம்தான் உனக்கு பலித்தே தீரும். ஓம் வராகி தாயே போற்றி.